بسم الله الرحمن الرحيم. حكمة بالغة فما تغني النذر.
எங்களின் மதிப்பிற்குரிய அவர்களே, இன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நினைவு நாளாக நமது ஹிக்மத்துல் பாலிகா அரபிக் கல்லூரியின் மாணவர்களால் பேராசிரியர்களால் நினைவு கூறப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் கொஞ்ச நேரத்தில் பெருமானார் அவருடைய மீலாத் விழா சிறப்பு நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது. இப்பொழுது இதற்கான மௌலித் ஷரீஃப் இப்போ புரியும். பல நேரங்களில் நாம் சொல்வதுதான், மௌலித் ஷரீஃபில் ஓத வேண்டாம் என்று சொல்லுகிற சகோதரர்களுக்கு இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பது அறவே தெரியாது. அவர்களுக்கு தல்கீன், மரண தருவாயில் இருக்கிறவர்களுக்கு தல்கீன் சொல்வதை போல ஆரம்பத்தில் வருகிற அந்த அந்த என்ற ஒரு ஆறு வரியை மட்டுமே அவர்களுக்கு சிலர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அது அதை மட்டும்தான் இவர்களுக்கு தெரியும். அல்லாஹுவை சொல்ல வேண்டிய இடத்திலே ரசூலுல்லாஹை சொல்லுகிறார்கள். நாம் சொல்லுகிறோம் இலக்கியப்படி, கவிநயப்படி, கவிகளிலே தன்னிலை முன்னிலை படர்க்கை என்று பேசுவதற்கு அந்த வகையிலே அது அந்த என்கின்ற அந்த என்ற முகாத்து ரசூலுல்லாஹை அல்ல, எல்லாம் வல்ல அல்லாஹ்வை பார்த்து உள்ளது. அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யணும் என்று சொன்னால் ஏதாவது ஒரு இபாதத்து செய்து பேசணும், கேட்கணும் அப்படின்னு ஒரு மரபு ரசூலுல்லாஹின் வழியாகவே இருக்கிறது. அதனால சிறிது நேரம் பெருமானாரை ஆரம்பத்திலிருந்து யா நபி சலாம் அலைக்கும் அஸ்ஸலாம் அலைக்கும் என்று சொல்லிட்டு வந்து அதற்கு பின்னாலே அல்லாஹ்விடத்திலே ஒரு பிரார்த்தனையை செய்கிறோம். அந்த கஃபாருல் கத்தாயா அப்படின்னு ஆரம்பிச்சு ரப்பி ரஹ்மா ஜமீஅன் பி ஜமீஇ ஸாலிஹாத்தி அப்படின்னு முடிச்சுக்குவாங்க.
அதற்கு பின்னாலே ஏதாவது ஒரு மைக் எடுத்து அவர்கள் இங்கே தப்பு அங்கே தப்பு என்று யாரும் சொல்றதே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியவே செய்யாது, என்ன இருக்குன்னே தெரியாது, அரபியே தெரியாது. அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த இதை மட்டும் சொல்லிக் கொடுத்து அவங்க மௌலிது தப்பு தப்பு அப்படின்றாங்க. நீங்க அதனுடைய மொழிபெயர்ப்பை பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு எந்த தப்பு எங்க இருக்கு, பத்துவா என்ன இருக்குது அப்படின்னு சொல்ல சொல்லுவாங்க. பத்துவா என்ன இருக்குது, அரபியல் அரபு நாட்டில் கூட இங்க கேள்வியும் பதிலுமாக பத்துவா கொடுத்துருக்காங்க. பெருமானாரை எப்படியெல்லாம் புகழலாம்னா எப்படி எல்லாம் புகழலாம், எல்லா வகையிலேயும் புகழலாம், அல்லாஹ்வுடைய இடத்துக்கு கொண்டு போகக்கூடாது என்று பூசரி இமாம் அவர்கள் புர்தா ஷரீஃபிலே சொல்லி இருக்கிறார். அது தவிர அவர்களுடைய மொழிதாக்குகளை சொல்லலாம், அவர்களுடைய அகலாக்குகளை சொல்லலாம். அதை உரைநடையாகவும் கவிதையாகவும் சொல்லலாம். அதிலே ஒரு வாசகம் இங்கே இருக்கிறது. கசீதத்துல் புர்தா லிஷாயிரில் பூசிரி, பூசிரி இமாமுக்குரிய கவிதை கசீதத்துல் புர்தா. இது பெருமானாரை புகழ்வதற்கு மிக பிரபல்யமான ஒரு கவிதையாக இருக்கும் அப்படின்னு அவர்கள் அந்த விஷயத்தை சொல்லிட்டாங்க. ஏன்னா அவர்களுடைய மோதிதான், அவர்களுடைய அற்புதம், அவர்களுடைய அகலாக்கு, அவர்களுடைய அமாலு, அவங்களுடைய பிறப்பு, அவங்களுடைய உபதேசம், இவைகளை பற்றி அந்த கவிதையில் இருக்கிறது. தாராளமாக படிக்கலாம் என்பதுதான் ஃபத்வாவும் இருக்கிறது. ஆனா அது பிதாத்து அப்படின்னு சொல்லுவாங்க, ஒன்றும் தப்பே இல்லை. பிதாத்துனா என்ன, எதற்கு பொருள் சொல்வதுன்னா அதுக்கு சொற்பொருள் இங்கே இல்லை, இலக்கிய பொருள் தான் அதுக்கு இருக்கு. எந்த ஒரு செயல் சுண்ணத்தை விட செய்கிறதோ அதுதான் பிதஅத்து. மௌலித்னால எந்த ஒரு சுண்ணத்து விடப்படுகிறது, நூற்றுக்கணக்கான சுண்ணத்து ஹயாத்தாங்க. ஆனா பிதஅத்துக்கு அவங்களுக்கு அர்த்தம் தெரியாது. புதுசு புதுசு அப்படின்னு எல்லாத்தையும் பிதஅத்து பிதஅத்துன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இமாம் கசாலியுடைய கருத்து என்ன, பிதஅத் அப்படின்னா சுண்ணத்தை செய்ய விடாமல் எது செய்கிறதோ அதுதான் பிதஅத்து. இப்ப மௌலித் ஷரீஃப் சுண்ணத்தை எதை வச்சு எதை சுண்ணத்தை கெடுத்தது? அதனால இந்த ஒரு இலக்கிய பொருள் கூட அவங்களுக்கு தெரியாது, ஒரே ஒற்றை சொல்லுதான் அவங்களுக்கு தெரியும். அதனால மாணவர்கள் வழக்கமாக இதை நிறைய நான் சொல்லியிருக்கிறேன். அவர்கள் ஏன் இப்படி ஆனார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் அந்த விழாவில் சொல்லுவோம். உங்களுடைய எழுச்சிக்காகவும் உங்களுடைய தேவைக்காகவும் சமூகத்துக்குள்ள நீங்க இருக்க வேண்டும் என்பதற்காகவும் யாருக்கு வழக்கு சொல்லி முத்திரை வைக்கப்பட்டு கத்தமல்லாஹு அலா குலூபி.
அலா சமீஹிம். நம்ம என்ன சொன்னாலும் சரி, காலையில ஈயத்தை காட்டி ஊத்துற மாதிரி அவங்க அதை எதுவும் செய்ய மாட்டாங்க, அவங்க சொன்னதை மட்டுமே சொல்லிட்டு இருப்பாங்க. அதனால அவங்களுக்கெல்லாம் யாரும் எதுவும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. சமூகம் தான் நமக்கு முக்கியம். அதனால இன்ஷா அல்லாஹ் விழாவில அவங்க யாரு, ஏன் இப்படி ஆனார்கள் அப்படிங்கிறது, எதனால இப்படி செய்கிறார்கள் அப்படிங்கிறது நம்ம இன்ஷா அல்லாஹ் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நம்ம சொல்லுவோம். இப்ப மௌலிது ஷரீஃப் அப்படிங்கிறதுல நீங்க முயற்சி நீங்களா மாணவர்களே முயற்சி பண்ணி பார்த்து ஒவ்வொரு இடத்துலயே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல மோஜிசாவை பத்தி வரும், ஒரு இடத்துல புர்தாவில பார்த்தா குரான் ஷரீஃபுடைய சிறப்புக்கு தனி பாகம் இருக்கு, மோஜிசாவுக்கு தனி பாகம் இருக்கு, அகலாக்குக்கு தனி பாகம் இருக்கு, அமாலுக்கு தனி பாகம் இருக்கு. நம்ம பார்க்க ஒரு கவிதை வரிசை. அதே மாதிரி இங்க பன்னெண்டுலையும் ஒவ்வொன்றையும் பெருமானாருடைய அகலாக்கு, மோஜிசா, அவர்களுடைய அமாலு, இதை பற்றி பேசுறதுக்கு ஜாயிஸ் இருக்கு, படிக்கிறதுக்கு ஜாயிஸ் இருக்கு. அதனால இதை தாராளமாக செய்யலாம், செய்யணும். இதுல ஏராளமான செலவாத்து இடம்பெறுகிறதுனால யாரும் உட்கார்ந்து இப்ப சலாத்து வர்றதில்லை. சுபானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் கூட எல்லாரும் சொல்லிடுறாங்க. செலவாத்துன்னு யாராவது எப்படி சொல்றாங்கன்னா அது ஒரு போட்டி வைக்கணும், இல்லை எனக்கு நீ ஆயிரம் கொடுத்தா ரெண்டாயிரம் கொடுத்தா அப்படின்னு சொல்லணும். அப்படித்தான் நடந்துருக்கே தவிர இயல்பா யாரும் செலவாத்து சொல்றது. மௌலித் ஷரீஃப்ல ஏராளமான செலவாத்துக்கள் இருக்குது. அதனால சென்ற ஆண்டு நம்ம சொன்னோம், ஆனா இது வரைக்கும் அது இடையில வெள்ளிக்கிழமை ஓதப்பட்டதா என்பது தெரியல, நாமளும் அதை கவனிக்கல. இன்ஷா அல்லாஹ் பெருமானாரை புகழ்வதிலும் கவிதையாகவும் உரைநடையாகவும் பேசுவதிலே நாம் மகிழ்ச்சி அடையணும். அதனுடைய பரக்கத்து நிறைய இருக்குது அப்படிங்கிறதை நாம் அறியணும். மற்றவர்களுடைய விமர்சனங்கள் உலகத்தில் எதுதான் விமர்சனம் இல்லாம இருக்கு. இப்னு அரபி அப்படின்னு நம்ம சொன்னாங்க. அவங்கள்ட்ட போய் ஒருத்தர் சொன்னாரு, உங்களை பத்தி அந்த ஹஜரத் ரொம்ப மோசமா பேசுறாரு, அப்படி சொல்றாரு இப்படி சொல்றாரு. அப்ப ஹஜரத் இப்னு அரபி என்ன சொன்னாங்க? ஒரு அழகான வாசனம், ஒரு கவிதையை சொன்னாங்க. பக்கத்து கீழ் அல்லாஹு கது வரதா வர்ரசூலு கது கஹனா மா நஜல்லாஹு வரசூலு கைஃபானா. அடே அப்பா, எல்லா பேரும் அல்லாஹ்வுக்கு புள்ள இருக்குன்னா, ரசூலுல்லாஹ் ஜோசியக்காரன்னா, அந்த ரெண்டு பேர்த்தையுமே விட்டு வைக்காத பயிலுக என்னைய எப்படா விட்டு வைக்க போறாங்க? அவங்க ரெண்டு பேர்த்தையுமே என்ன செய்யறாங்க, எப்படி அவதூறு பேசுறாங்க பிள்ளைகள். நான் என்னடா ஒரு புஸ்தகத்தை என்னைய போய் அவங்க குறை சொல்றது போய் பெருசா அவங்க சொல்லிட்டு இருக்கேன், ஏதாவது பயன் தரக்கூடிய வேலையை போய் பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க.
அது மாதிரி எல்லாத்தையும் சொல்லுவாங்க, எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணுவாங்க. தீனு காலிசானது, தூய்மையானது. நாம போற வழி பாதை செம்மையானது, நேர்மையானது. அதனால நம்ம பாட்டுக்கு நமக்கும் நம்ம சமூகத்துக்குமான தொடர்போடு என்ன செய்யணும், போகணும். மௌலித் ஷரீஃபு நாம வாய்ப்பு இருக்கும் சந்தர்ப்பங்களில ஓதி மகிழணும் அப்படின்னு மாணவர்களாகிய உங்களுக்கும் கேட்டுக்கொள்கிறேன். சமூக தரத்துல நீங்க சலனம் இல்லாமல் மௌலிதை பற்றி என்ன செய்யலாம், உயர்த்தி பேசலாம். அதுல ஒன்றும் இல்லை. அஹ்லாக்கை தவிர, நபிகள் நாயகத்தை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்பதை நீங்க தெளிவுபடுத்தி பேசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் ஸலாம்.